ப்ரோஆக்டிவாக எல்லா விஷயத்தையும் இன்றைக்கு அந்த காஞ்சிபுரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறாரு ப்ரோஆக்டிவாக எங்க ஆரம்பிச்சுட்டார்ல நீங்க இது வரைக்கும் சொன்னது போல அவர் லெட்டர் பேட் அப்படின்னு சொன்னது போல இனிமேல் சொல்ல முடியாது அவர் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக விஜயனுடைய வேகம் எடுத்ததில் அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது மக்கள் பிரச்சனைக்கு நின்னு போராடி சிறை செல்வானா செந்தமான் சீமான் போல ஓராண்டு சிறைய நிரப்புவானா தகுதி அவன் இருக்கா

அப்ப யாரும் ஒழிக்கணும் குஷியானந்த ஒழிக்கணும் இவன் சாரை வச்சுக்கிட்டு இருக்கான் அவன் லாட்டி வித்த அந்த கொள்ளையடிச்ச பணத்துல அவன் கட்சி நடத்திட்டு இருக்கான் நீ எல்லா பேரையும் கிட்ட வச்சுக்கிட்டு என்ன என்ன சொல்றது உனக்கு தற்கொலை நீ யாரும் சொல்றோம்னா நிமிடம் புரிஞ்சுக்கணும் இப்ப இந்த சாதி கணக்கெடுப்பு நாங்க எடுத்துட்டோம் அதையும் சொல்லுவான் பாருங்க என்ன பஞ்சமீட மீட்பு பேசுவான் பாருங்க இப்பதான் சொல்றேன் இப்ப அன்னைய படந்தூர் போனாங்க அதுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சான ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அந்த விமான கட்டுறதுக்கு தடை போட்டு இருக்காங்க அன்னை போட்டிருக்காங்க அந்த அரசு பின்வாங்கிடுச்சு இவரு நாங்களும் களத்துல நிக்குன்றோம் எப்ப இருக்க ஆக்கபூர்வமா பேசு என்ன களத்துக்கு வாடா களத்துக்கு வா மக்கள்கிட்ட வா மக்கள் பிரச்சனை குறை கேளு மக்களுன்னு போராடு மக்களுக்காக நில்லுன்னு சொல்றோம் நிக்க முடியலன்னு தக்குடிதான் தக்குடின்னா கோபம் வருது ஒன்னே ஒண்ணு தாங்க நீ உனக்கு கொடுத்த அஜெண்டா வந்து தமிழக வாக்குகளை பிரிக்கணும் என்ன அதுல நீ இறங்கியிருக்க அதை ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்க இப்ப திமுக நீ குறி வச்சு பேசிட்டு இருக்க பிஜே பேசவே இல்ல ஏன் தூக்கி வச்சு மிதிச்சு விட்டுருவான் இந்த பையன் தானே இப்ப திமுக அவ்வளவு பேச்சு பேசினா தம்பி உன் கூட்டத்தில் அவ்வளவு பேச்சு பேசினா நீ பிஜே பேசி விடு இளைஞர்கள் வந்து திமுக இருப்பா திமுக ஒரு பேரையும் ஓட்டு போடல புரிஞ்சுக்கோங்க நீங்க செய்ய வேண்டும் என்று நினைப்பது அப்படிங்கறது கோபப்படுத்துறீங்க பேசிட்டு இருக்கீங்க